என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேல் நீர் காட்டிய அன்பு.
அருமையா வச்சிருக்கடி இப்போ. இவரெல்லாம் நீ எதுக்கு டெய்லி வீடியோ எடுத்து போடுற? கோயில் காட்டுற.
எனக்கு பாடம் தருகிறது என்ற எண்ணத்தோடு பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆகவே இந்த ஒரு அருமையான கூட்டம்.
நிறைந்துள்ள உம் திருப்பாடல்களை சிந்தையில் கொண்டு தியானிக்கவே.
கூவி அழைக்கின்றோம்.
எனக்கு பாடம் தருகிறது என்ற எண்ணத்தோடு பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆகவே இந்த ஒரு அருமையான கூட்டம்.
நிறைந்துள்ள உம் திருப்பாடல்களை சிந்தையில் கொண்டு தியானிக்கவே.
இறைவா.
வலது கரத்தில் சாயவே, வலது கரத்தில் சாயவே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். இடது கரத்தில் சாயவே.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட இரண்டாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே உம்மை ஆரா
எங்கே சுமந்தே போறீர்? பொங்கும் பகைவராலே அங்கம் நடு நடுங்க எங்கே போகிறீர்?
முதல்ல ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், சேர்ந்து போனது. இங்க வாங்க.
பாவத்தின் சுமையால் சிலுவைதனை பரபலி திருவிழா நிறைவுறவே.
முன்னால போறவங்க சிலுவை பாதம் வீட்டுக்கு போற இந்த உணர்வுல பெருக்கமா ஒரே குடும்பமா சேர்ந்து போங்கம்மா, நல்லா இருக்கு. தயவு செய்து அன்போடு பாதம் கழுவி கேட்கிறேன், பாதம் தொட்டு கேட்கிறேன். நேற்று செய்ததை திரும்ப சொல்லு.
எல்லோரின் பாவங்களை தனிமையாய் சுமந்தே போகிறீர். சிலுவையின் பாரம் அழுத்தியதால் திருமகன் தரையில் விழலானார்.
பாதம் பள்ளிப்படும் நேரம் பரமனே என் உள்ளம் தோறும் எங்கே போகிறீர்? மாமரி கன்னியன்னை காலம் கண்டே மாதுயருடன் வாங்கி மனம் நொந்து வருந்த சிந்தி உள்ள வீரமிழந்து சீமோன் துணையை இயேசு வழி நடந்து எங்கே போகிறீர்? செய்தருள்வீர். நிரந்தரமாக பிறரன்பே நிலைத்திடும் வரம் தர வேண்டும் அன்றோ. சிலுவையிலேதான் மீட்சியுண்டு. எங்கே போகிறீர்? கர்த்தரே உம் வதனம் இரத்தக்கறையால் மங்கி உத்தமிழொளி கம்மாய் வெண்டுயிரம் துடைத்து எங்கே போகிறீர்? புகழ் படிந்திருந்த திருமுகத்தை உணர்த்திடலாமோ விசுவாசம்? இயேசுவை மானிடர் முன் ஏற்றுக் கொள்வோம். கொடுத்திட்டார். கனிந்த அன்ப திருமுகம் சிதைந்த வடிவில் பதிந்ததே.
விழுந்து விடாதே, நான் உன்னை மீட்டேன் என்று சொன்னார். இதோ இரண்டாம் முறை கீழே விழுந்து கிடக்கும்போது ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ பாவத்தில் விழுந்து கிடக்கிறாய். சாதாரணமான பாவம் என்று கூட நீ உன் பாவத்தை எல்லாம், பெரிய பெரிய பாவத்தை எல்லாம் சாதாரணம் என நினைத்து விட்டாய். வெறுமனே ஏதோ கெட்ட வார்த்தை இவைகள்தான் பாவம் என்பது அல்ல. நீ உண்மையாக இல்லை என்றால் பாவம். மனைவிக்கு, குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு உண்மையாக இல்லை என்றால் பாவம். நீ அநியாயமாக சம்பாதித்தால் பாவம். தீமையாக பிறருக்கு இருந்தால், இடரலாக இருந்தால்
பாவங்கள் ஒன்றாய் சேர்ந்து பாரசுமையினாலே மீண்டும் தரையில் வீழ்ந்தும் வீரத்துடன் எழுந்து எங்கே போகிறீர்? பாவங்கள் ஒன்றாய் சேர்ந்த பாரசுமையினாலே
மீண்டும் தரையில் வீழ்ந்தும் வீரத்துடன் எழுந்து.
இவ்விதம் புழுதியில் விழலானார். சபை நிறம் இறைவன் மன்னிப்பதா, நாமும் பிறரை மன்னிப்போம்.
இயேசுநாதர்.
புலம்பி அழும் வேளை ஏற்றுதல் கூறி நீரும் நேச கண்ணீர் சொரிந்து எங்கே போகிறீர்? புள்ளிய பெண்மணிகள் புலம்பி அழும் வேளை
உன் பாட்டுக்கு தனியாகவே வந்துட்டா லைவாக போடுதா? இல்லைல்ல, ஒவ்வொரு ஸ்தலமும் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கியோ?
புண்ணிய பெண்மணிகள்.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணி.
மூன்றாம் முறை தரையில் முகம் வடிந்தெழுந்தும் எங்கே போகிறீர்? விழலானார் உளந்தோறும் தாழ்த்தி தழைத்திடவே உயர்வரன் அடிமை போல் விழலானார். தம்மை தாழ்த்திடுவோர் உயர்வடைவார். சிலுவையிலே நான் மீட்சி உண்டு, தேடும் வானக மாட்சியுண்டு.
அவனை திருப்பாரப்பா அவனை.
தேவன் தோளில் சுமந்தாரே, தேவன் தோளில் சுமந்தாரே. தடுமாறி மீண்டும் விழுகின்றார், அடி மாறி மாறி விழுகுதே. கோடி கோடி காயங்கள் வேதனையில் வருந்தி எங்கே போகிறீர்? அகிலத்தை படைத்தவரோ இரு ஆழியில் தொங்குகின்றார். அவனியில் நாம் செய்த பாவ அழுக்கினை துடைப்பதற்காய் கல்லும் கரையாதோ. கர்த்தர் கழுமரத்தில் தொங்கும் காட்சியை காண கல்லும் கரையாதோ.
ஆமா, ஆனா கீழ இருந்து எடுக்க.
பாவத்தை வெறுத்து தள்ளிடுவோம். விலக்கி.
வீடியோல பாதி நம்ம தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.